வணக்கம். தனிப்பாடல் தொகுப்பில் ஒரு காட்சி. மறுநாள் காலை திருமணம் செய்து கொள்ள இருக்கும் நம்பியும் நங்கையும் தற்செயலாக ஒரு நிலைப்படிக்கு எதிரே எதிரெதிராக சந்திக்கிறார்கள். ஒரே சமயத்தில் ஒருவர்தான் நுழைய முடியும். எனவே இருவரில் யாராவது ஒருவர் வழியை விட்டு கொடுத்தே தீர வேண்டும். அவன் தன்னையே வைத்த கண் வாங்காமல் நோக்குதல் கண்டு அவள் நாணத்தோடு தலைகுனிந்தாள். தன்னுடைய பார்வையின் அழுத்தம் தாங்காமல் அவள் நாணமடைவது கண்ட அவனும் தன் நிலைமை புரிந்து தலை சாய்த்து கொண்டான். சரி, அவள்தான் முதலில் போய்விடட்டுமே என்று அவன் வழிவிட்டு ஒதுங்கி கொண்டான். கீழே தரையை பார்த்த வண்ணமிருந்த அவள் அவன் வரப்போகிறான் என்று எண்ணி தானும் வழியை விட்டு ஒதுங்கினாள். கடைசியில் இரண்டு பேருமே போகவில்லை. வழி காலியாக இருந்தது. ஒருவர் மற்றவருக்கு வழிவிட வேண்டும் என்று ஒதுங்கி மற்றவரும் அதே கருத்துடன் ஒதுங்கிவிட்டால் அப்புறம் வழி வெறுமனே இருக்க வேண்டியதானே, முட்டிக்கொள்ளாத குறைதான். கடைசியில் ஒரு வழியாக விலகி ஒருவருக்கு ஒருவர் மோதிக்கொள்ளாமல் நிலைப்படியை கடந்து போய் சேர்ந்தனர். பாட்டில் காதல் ரசத்தின் ஒளி வைரம் போல் மின்னுகிறது. புதுமணத்த காதலனும் பூவையும் புன்வாயில் எதிருற்று நான் தமர்கண்டு எய்தி கதுமென்று ஒருவருக்கொருவர் வழிவிடப்பல் காற்பின் இருவரும் போய் மீள்வர் எதிர். காட்சி கண்முன்னே தோன்றுவது போல சித்திரத்தன்மை இதில் காண்கிறோம். அவர்கள் விளையாடும் இந்த காதல் விளையாட்டை பாடிய கவி கைதேர்ந்தவன் தான். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். நன்றி, வணக்கம்.